காந்தாரி இந்த சொல்லாய்வு அதி முக்கியத்துவம் வாய்ந்தது. தயவு செய்து கவனமாக கேளுங்கள். திருதராஷ்டிரன் ஏனைய நூறு மலைநாட்டு அரசர்களை போருக்காக திரட்டியவுடன் போர் முடியும் வரை அவர்களை பிரிந்து செல்லாமல் காக்க வேண்டும். இறுக்கமான காலங்களில் உறவுகளை கட்டி காப்பவர்கள் பெண்கள். காந்தம் எப்படி பொருள்களை ஈர்த்து வைத்து காக்கிறதோ அதே போல கூடிய மன்னர்கள் மீண்டும் கலைந்து செல்லாமல் காந்தம் போல் கவர்ந்து வைத்திருந்தவள் காந்தாரி. சகுனி தனது சகோதரியையே திருதராஷ்டிரனுக்கு மணம் முடித்து அவளை வைத்து மலைநாட்டின் அரசியலை தன்வயப்படுத்தி பாண்டியர்களை அழிக்க திட்டமிட்டு இருக்கக்கூடாதா? யூதர்கள் பெண்களை வைத்து அரசியல் செய்வது யூதர்களின் மூலத்தந்தை ஆபிரகாம் காலத்திலேயே தொடங்கி உலகெங்கும் தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருவதை யாவரும் அறிவர். அமெரிக்காவின் உளவு அமைப்பான சிஐஏ கூட அழகிய பெண்களை கொண்டு உலகெங்கும் எதிரிகளை தமது பொறியில் சிக்க வைத்து காரியம் சாதிப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு அவர்கள் வைத்திருக்கும் சமிக்ஞை பெயர் ஹனி டிராப். எனவே காந்தாரியின் பெயர் காரணத்திற்கு இரண்டு வாய்ப்புகள் உண்டு. ஒன்று, திருதராஷ்டிரனுக்கு மணமுடிக்கப்பட்ட அவள் சகுனியின் உண்மையான சகோதரி. கந்தாரா என்று அழைக்கப்பட்ட அரக்கு விளையும் இடத்திலிருந்து வந்ததால் காந்தாரி என்று அழைக்கப்பட்டாள். இரண்டு, காந்தம் பொருட்களை ஈர்த்து தன்னோடு வைத்திருப்பது போல இவள் நூறு மலைநாட்டு அரசர்களையும் கலைந்து செல்லாமல் ஈர்த்து வைத்திருந்தவள் என்பதால் காந்தாரி என்று அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். வியப்பாக காந்தம் என்ற சொல் எப்படி வந்தது என்று நாம் அறிந்தால் இந்த இரண்டு வழிகளில் எதால் அவள் அழைக்கப்பட்டிருந்தாலும் அவளுக்கு காந்தாரி என்ற பெயரே வந்திருக்கும் என்பது புரியும். இது நம்மை மிரள வைக்கும் செய்தி. காந்தம் என்ற தமிழ்ச்சொல் மேக்னெட் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் இரும்பை கவரும் பொருள். ஆனால் இரும்பு பொருட்களை சற்றும் ஈர்க்காத அரக்கிலிருந்தே காந்தம் என்ற சொல் வந்தது என்றால் நம்புவீர்களா? ஆம். அரக்கு எனும் அரக்கை கேசத்தோடு தேய்த்தால் இவை இரண்டுக்கிடையில் மின் பரிமாற்றம் நிகழ்ந்து அரக்கு நெகட்டிவ் மின்னேற்றம் கொள்கிறது. இதனால் ஏற்படும் எலக்ட்ரோஸ்டாட்டிக் மின்விசையால் இது ஏனைய பொருட்களை தன்னோக்கி இழுக்கிறது. அரக்கின் மூலமாகத்தான் இத்தகைய எலக்ட்ரிக் ஃபோர்ஸ் எனப்படும் மின் விசையை மனிதன் முதல் முதலாக கண்டுபிடித்தான்.
Here we are amber.
அதனால்தான் இந்த விசைக்கு அரக்கின் கிரேக்க பெயரான எலக்ட்ரான் என்பதிலிருந்து electric force என்று பெயர் வைக்கப்பட்டது.
And this is electron affinity. Electron affinity is where the substance is.
இந்த விசையால் மின்னல் போன்ற சிறு சிறு ஒலிக்கீற்றுகள் உருவாவதால் இந்த விசைக்கு மின் விசை என்று தமிழில் பெயரிடப்பட்டிருக்கலாம். விண்ணில் மின்னல் உருவாவதை தமிழர்கள் இதனோடு ஒப்பிட்டு இது போன்ற அனைத்து நிகழ்வுகளும் மின் சார்ந்தது என்பதால் மின்சாரம் என்று பெயரிட்டிருக்கவே வாய்ப்புகள் அதிகம். அரக்கிற்கான கிரேக்க சொல்லான எலக்ட்ரான் என்பதிலிருந்தே மின் விசைக்கு எலக்ட்ரிக் ஃபோர்ஸ் என்று பெயர் வந்ததென்று சொன்னேன் அல்லவா? அந்த கிரேக்க சொல்லான எலக்ட்ரான் என்பதன் சொல் மூலத்தை முதன் முதலாக கண்டறிந்துள்ளேன். சூரிய கடவுளின் அழுகை என்றே கிரேக்கர்கள் ஆம்பரை வர்ணித்தார்கள். அதற்கு காரணம் அவை தீயின் மஞ்சள் நிறத்தில் இருப்பதால் தான். அரக்கு என்பது ஜன்டார் என்றும் அதன் மூலச்சொல் கண்தார என்றும் நாம் அறிவோம். எல் பிளஸ் கண் பிளஸ் தார், எல் கண்டார், எல் கண்ட்ரா, எல் கட்ரான், எலக்ட்ரான். எனவே வரலாற்று ரீதியாக ஆம்பர் எனப்பட்ட அரக்குதான் முதன் முதலாக பொருட்களை கவர்ந்தெழுக்கும் பண்பை வெளிப்படுத்திய பொருள். ஆம்பர் என்பது அரேபிய சொல். அப்பொருளின் ஸ்லாவிக் சொல்லான ஜன்டார் கந்தார் என்ற மூலச்சொல்லிலிருந்தே மருவியது. கந்தார் என்ற சொல்லிலிருந்தே காந்தம் என்ற சொல் உருவாகியது. கந்தார், காந்தம், காந்தம். எனவே எப்படி பார்த்தாலும் காந்தாரி என்ற சொல் அரக்கு எனப்படும் ஆம்பரிலிருந்தே தோன்றியது என்பது நம்மை வியக்க வைக்கும் உண்மை.